கறந்துருங்க கறந்துருவாங்க. இப்போ தான் புதுசாக வச்சுருக்காங்க.
ஆமாங்க. இல்லை, இது வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நாலு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு மாடு கறக்கிறதுக்கு எவ்வளோ நிமிஷம்?
ஒரு மாடு கறக்கிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷங்க. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து லிட்டர் பால் ஆகிடும்.
உங்ககிட்ட எத்தனை மாடு இருக்குங்க?
பதினாறு இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கேன்னா ஒரு கிராமத்தில் அண்ணன் வந்து ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்காரு. ஓ அதாவது மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்க நம்ம புதுசாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அது மாதிரி அண்ணன் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காருன்றதை அண்ணன் மாட்டு பண்ணையில் போயிட்டு பார்க்கலாம். வணக்கண்ணா, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
என் பேர் குமாருங்க.
ஆ,
அக்கறை செங்கப்பள்ளி கிராமம், ராமேகண்டனூருங்க.
இது வந்து அன்னூர் பக்கத்தில் இருக்குங்களா?
ஆமாங்க. அன்னூர் அன்னூர் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க.
அன்னூர் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருண்ணா? சரிங்கண்ணா. நம்ம எவ்வளோ ஆண்டுகளாக வந்து மாடுகள் வளர்த்துட்டு இருக்கோண்ணா?
ஒரு பதினஞ்சு வருஷம் வளர்த்துட்டு இருக்குங்க.
பதினஞ்சு வருஷமாக. நீங்கள் வளர்க்குறத பார்த்தா பரம்பரையாக வளர்க்குற மாதிரி தெரியுது.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அப்படிங்களா? அப்பா காலத்துலேருந்து வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்
ஏன்னா அந்த ஷெட்டோட அமைப்பு, இந்த வடிகால் இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்படி நான் நீங்கள் எங்கேயும் பார்த்து செஞ்சீங்களா, உங்களோட ஐடியாங்களா?
இல்லை, எங்கள் ஐடியா தாங்க. நாங்களே முதல்ல
முன்னாடியே. இதில் எத்தனை மாடுகள் கட்டலாம் இந்த செட்டில்?
இங்கே ஒரு பதினஞ்சு கட்டலங்க.
ம் ம்
இப்போ ஒரு பத்து இருக்குங்க. ஒரு அஞ்சு வெளியே இருக்குங்க.
ம் ம் இது எப்படி மாற்றி மாற்றி கட்டிருக்கீங்களா?
வெளியே இன்னொரு அஞ்சு மாடு வெளியே கட்டி. ஆமாங்க ஆமாங்க.
ம் ம். இது இதில் வந்து பதினஞ்சு கட்டலாம் இல்லைங்களா?
ஆ, பதினஞ்சு கட்டலங்க.
அந்த செட்டில்ங்க பத்து.
அங்கே ஒரு பத்து கட்டலங்க. பத்து கட்டலங்க அங்கே.
ம் ம். எப்படிங்க அந்த மாட்டோட அந்த சிறுநீர்லாம் அந்த இது வழியாக போயிடல,
ஆமாங்க. சிறுநீரெல்லாம் வடிகால் செஞ்சு வெளியே
கோமியம்லாம், அதுக்கு என்ன பண்ணுறீங்க அதை?
அது ஒரு தொட்டி மாதிரி ஸ்டாக் பண்ணிங்க.
சரிங்க, வாழைக்கு விட்டுருங்க.
அப்புறம் அதை கொண்டு போய் வாழைக்கு விட்டுருவாங்க. ஆமாம், ட்ரிப்பில் விட்டுருவாங்க.
சரி சரி.
அது ஒரு உரம் தாங்க.
ஆ, சாணம்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாணம் எங்கள் யூஸ்க்கு வச்சுக்கோங்க, எங்களுக்கே உரம் வேணுங்க.
ம். இப்போ மாடு பதினஞ்சு மாட்டில் எத்தனை மாடு வந்து கறவையில் இருக்கு?
இப்போ ஒரு பத்து இருக்குங்க.
பத்து.
ஒரு அஞ்சு மாடு செனைங்க, இல்லை வெளியே இருக்குங்க.
ம் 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 ம்.
பத்து மாடு கறந்துட்டு இருக்குங்க. பத்து மாட்டுக்கு டெய்லி ஒரு நூறு டு நூற்றி இருபது லிட்டர் வருங்க. ஒரு மாட்டுக்கு ஆவரேஜ் ஒரு பன்னெண்டு லிட்டர் வருங்க.
பன்னெண்டு லிட்டரு.
பன்னெண்டு லிட்டர் வரும்.
காலையிலையும் சாயங்காலம் சேர்த்துங்களா?
ஆமாங்க, ரெண்டு வேளைக்கு சேர்ந்து பன்னெண்டு லிட்ரு.
ஏ ஆ, பன்னெண்டு லிட்டரு, நூற்றி இருபது.
அதாவது ஒரு நாளைக்கு நூற்றி இருபது லிட்ரு. காலையில் ஒரு அறுபது, சாயங்காலம் ஒரு ஐம்பத்தஞ்சு, அந்த ரேஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த ரேஞ்சு வருங்க.
ம். சரி, எப்படி சேல்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்கண்ணா?
சேல்ஸ் அது ஆவின் விட்டுருக்கேன்.
ஆவினுக்கு தான்.
ஆமாங்க, கவர்மெண்ட் சொசைட்டிங்க, அங்கே தான் விட்டுருக்கேன்.
ம். ஆ ஆ.
ஃபேட்டஸ் என்ன இருந்த மாதிரி ரேட் வருங்க. ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு லிட்டருக்கு வருங்க.
ம் ம். அது வந்து அவங்க செக் பண்ணி தான் அதுக்கோட ரேட் சொல்லுவாங்களா ஆவினில்?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். நம்ம பாலை தரத்தை செக் பண்ணிவிட்டு ரேட் போடுவாங்க.
அது எப்படிங்க மா பாலோட தரம் வந்து குறையும் கூடுமா அந்த மாதிரி?
ஆமாம், கண்டிப்பாக கூடுங்க.
ஆ, அது மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க, இருக்குது இருக்குங்க.
ம்
இப்போ கன்று போட்ட மாடு பூரா இளங்கறவையாக இருந்தால் அந்த ஃபேட்டஸ்னால் கொஞ்சம் குறைஞ்சிருங்க.
ம் ம் ம்.
அதே மாடு அப்புறம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகிட்டா பால் கொஞ்சம் கெட்டியாயிருங்க.
கெட்டியாக கன்று போட்டதுலேருந்து எவ்வளோ நாளைக்கு பால் கறக்குதுங்க?
ஃபேட்டஸ்னால் கொஞ்சம் சேர்ந்து வருங்க. கன்று போட்டுலேருந்து ஒரு ஒரு ஏழு மாதம் கறக்கலாங்க.
ஏழு மாதம் கறக்கலாம்.
ஏழு மாதம் கறக்கலாம்.
ம்
அப்புறம் ஒரு மூணு மாதம் கேப் விட்டுருவோம்.
ம் ம் ம்.
சினையாகி ஒரு மூணு மாதம் கேப் விட்டுருவோம். அப்புறம் மறுபடியும் அடுத்த கன்று போட்டுருங்க.
இப்போ பால் கறவைக்கு கன்றுக்குட்டி இருந்து ஆகணுமா எப்படிங்க?
இல்லை எங்களுது கன்றுக்குட்டி மேக்ஸிமம் வைக்க முடியாதுங்க. மாடு நிறைய இருக்கிறதுனால வைக்க முடியாதுங்க.
வைக்க அது மெயின்டைன் பண்ண முடியாது.
ஓ ஆமாங்க ஆமாங்க.
ஆ
நல்ல கன்றுக்குட்டியாக இருந்து அதை செலக்ட் பண்ணி அதை வச்சுருக்கேங்க.
ஆ ஆ.
ஒரு நாலஞ்சு கன்றுக்குட்டி வச்சுருக்கேங்க.
ம்.
மாடாக்கலான்ட்டு வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
அதாவது காளைக்கண்டா இருந்தால் சேல் பண்ணிடுவீங்க. ம் ம் ம்.
ஆமாங்க ஆமாங்க. கெடாரி கண்ணாக இருந்தால் மா நல்லா கன்றுக்குட்டியாக இருந்தால் வச்சுக்கோங்க.
மேக்ஸிமம் நம்ம பண்ணையில் வளர்க்க பிறக்கிற மாடுகள் வச்சு சொந்தமாக இங்கே இருந்தது தான்.
ஆமாம் ஆமாங்க. இது பூரா எங்கள் ஓன் மாடு தாங்க, ஜாஸ்தி வாங்கலைங்க. ஆமாம், எல்லாமே ஆ சேல்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் புதுசாக நம்ம கன்றுக்குட்டி வந்துருங்க, அதை வச்சுக்கலாம்.
கொஞ்சம் வயசாச்சுன்னா சேல் பண்ணிடுவீங்க. ம் ம் ம். என்ன மாடுகள் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஹெச்எப் தான் நிறைய இருக்குங்க.
ஹெச்எப் கிராஸ்.
ஆமாம், ஜெர்சி ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க. இல்லை வெளியே இருக்குது, மேய்ச்சல் போயிருக்கு.
ம் ம் ம். இப்போ ஹெச்எப் ஜெர்சி அப்படிங்கிறது எப்படி மாறு?
ஹெச்எப் அதாங்க பால் கொஞ்சம் ஜாஸ்தியாக கறக்குங்க.
ஆ ஆ.
ஆனால் ஃபேட்டஸ்னா கொஞ்சம் கம்மியாக தான் வருது இதில் ஹெச்எப்பில்.
ம் ம் ம்
ஆனால் பால் உபரியாக வருங்க. அந்த ஜெர்சிலெல்லாம் கொஞ்சம் பால் கம்மி தாங்க.
ம்.
ஆனால் அது கொஞ்சம் பால் குவா குவாலிட்டியாக இருக்குங்க.
குவாலிட்டி தரம் நல்லாயிருக்கும்.
தரம் நல்லா இருக்குது அதில்.
ம் ம் ம்.
அதனால் ரெண்டு கலந்து இருக்குங்க.
ஆ.
இப்போ ஃபுல்லாக இங்கே ஹெச்எப் தான் இருக்குங்க.
இப்போ மாட்டுக்கு இந்த மேட்டெல்லாம் போட்டிருக்காங்களே, அது நல்லதுங்களா எப்படிங்க அது?
ஆமாங்க ஆமாங்க. போ நான் இன்னும் போடலைங்க. நாங்கள் டெய்லி சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவோங்க.
ஆ, நல்லா சுத்தமாக வச்சுருக்கீங்களே.
ஆமாம், அதனால் எங்கள் செட்டு நீட்டாக இருக்குங்க.
ஆ
நாங்கள் டெய்லி வாஷ் பண்ணிடுவோங்க. டெய்லி காலையில் வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிடுவோங்க.
ஆ. பைப் வச்சு ஓஸ் வச்சு அடிச்சிருவீங்க.
ஆமாம், ஓசை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் பிடிச்சி அங்கேயே கட்டிடுவோங்க.
ஆ ஆ.
கொஞ்சம் காஞ்சுங்க, அப்புறம் பிடிச்சி அங்கேயே கட்டிடுவோங்க.
ம். இப்போ பகலில் ஆ அந்த அந்த செட்டுக்கு
வெளியே வெளியில் போகிறது இல்லைங்க, செட்லேயே தாங்க. அந்த செட்டுக்கு போகிறது அங்கே இருக்கிற மாடு மட்டும்தான் அங்கேங்க.
அதுக்கு தனியாக மாடு இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் கொண்டு போய் தண்ணி காட்டி மறுபடியும் கொண்டு வந்து இங்கேயே கட்டுறது தாங்க.
ம் ம். கறவை மாடுகளை தனியாக வச்சிட்டீங்க.
ஆமாங்க, கறவை மாடு தனியாக, செனை மாடு கன்றுக்குட்டியெல்லாம் அங்கே தனியாக இருக்குங்க.
ம். அதுக்கு அதுக்கு தனியாக பாதுகாப்பு இல்லைங்களா?
அந்த செட்டில் இருக்குது. ஆமாங்க ஆமாங்க, அது தனியாக இருக்குது.
அதுக்கு என்ன மாதிரியான?
அதுக்கு பாரு வைக்கோல் இருக்குங்க.
ஆ.
அப்புறம் தட்டு மஞ்சள் சோளத்தட்டு வேற தட்டு இருக்குங்க, அதை போட்டுக்கோங்க.
ம் ம் ம்
இதுக்கு இந்த பசுந்தீவனம் இந்த மிஷினில் கட் பண்ணிங்க அப்படியே வலிச்சு போட்டுக்கோங்க இதுக்கு.
ம் ம். இது பசுந்தீவனம் நீங்களே போட்டிருக்கு இருக்குது.
ஆமாங்க, இந்த கட்டிங் மிஷினில் பசுந்தீவனம் எங்களுதே இருக்குங்க, விலைக்கு வாங்குறது இல்லைங்க, நம்மளதே இருக்குது.
சரி சரி. எவ்வளோ ஏக்கரில் போட்டிருக்கீங்க பசுந்தீவனம்?
பசுந்தீவனம் அங்கே ஒரு முக்கால் ஏக்கரை மக்க மசால் தட்டு இருக்குங்க.
மசால் தட்டு
அது போக கம்பு வச்சுக்கோங்க தோட்டத்தில் கம்பு ரெண்டையும் ஒட்டுக்கா கொண்டு வந்து மிஷினில் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வலிச்சு கொட்டிக்குங்க.
கம்பு போட்டிருக்கீங்க. ம். கலப்பு தீவனம்லாம்ண்ணா?
கலப்பு தீவனம் இந்த கிருஷி மாட்டு தீவனம் போடுறோங்க.
திருச்சி நிறைய பேர் அதான் போட்டுருக்காங்க.
கிருஷி. ஆமாங்க, அதாங்க.
எவ்வளோ பாடு மாட்டு தீவனம்லாம் என்ன ரேட்டு?
மாட்டு தீவனம் ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு மூணு கிலோ போடணுங்க ஒரு வேலைக்கு.
ம். மூணு கிலோ. ம் ம்
அந்த ரேஞ்ச் போட்டால் தான் கொஞ்சம் பால் நல்லா உபரி வருங்க.
ம்.
ஃபேட்டேஷன் அப் நல்லாயிருக்கு.
ஒரு நாளைக்குங்களா ஒரு வேளைக்குங்களா?
ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு அந்த ரேஞ்சு ரெண்டு வேளை போடணுங்க.
ஒரு வேளைக்கு. ரெண்டு வேளைக்கு வைப்பீங்களா? ஒரு ரெண்டு வேளைக்கு அஞ்சு கிலோ.
ஒரு ஒரு அஞ்சு கிலோ போடணுங்க.
ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ ஒரு மாட்டுக்கு.
அஞ்சு கிலோ போடணும். அஞ்சு கிலோ மாட்டு தீவனம் போடணுங்க ஒரு மாட்டுக்கு.
ம் ம். இப்போ சினையாக இருக்கிறதுக்கு மாட்டுக்கெலாம் அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அந்த ரேஞ்ச் போடணும். செனைய மாட்டுக்கு அதுக்கு இதே தாங்க, இதே தான் அதே தான்.
அதே தான், சேம் தான். ம்.
அளவு கொஞ்சம் கம்மியாக போடுவோம்.
கம்மியாக போடுவீங்க.
பால் கறக்கிற மாட்டுக்கு ஜாஸ்தியாக, செனை மாட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக போடுவோம்.
எதனால் கம்மியாக போடுறீங்க?
அது பால் கறக்கலைங்க போகுது அப்படிங்கிற ரேஞ்சுக்குங்க.
ஆ ஆ. அதுக்கு அந்த அளவுக்கு போதும் இல்லைங்களா?
போதுங்க போதுங்க.
போடு இல்லை.
அதனால வெளியே மேய்ச்சலுக்கு போயிட்டு வருதுங்க, போதுங்கிற ரேஞ்சு
ம் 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 ம்.
அது போடுறேன்.
ஆனால் மேய்ச்சலுக்கு கறவை மாடு வந்து மேய்ச்சலுக்கு விடுறது இல்லைங்களா?
ஓ விடுறது இல்லைங்க, இது இங்கேயே தாங்க, செட்லேயே தான் இருக்குங்க.
ஆ. எல்லாருமே யாருமே கறவை மாடு மேய்ச்சலுக்கு விட மாட்டேங்கிறாங்களே, ஏன், எதனால்?
மேய்ச்சலுக்கு விடுறது இல்லைங்க. அது வெயில் போயிட்டு வந்த அப்புறம் பால் குறைஞ்சிருங்கிறதுனாலங்க விடுறது இல்லைங்க.
குறைஞ்சிரும். ம் ம் ம்
செட்லேயே தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செட்லேயே தான்.
இருந்தாலும் பசுந்தீவனம்லாம் சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல கறவை நல்லா.
ஆ பால் நல்லா இன்க்ரீஸ் இருக்குங்க.
ம் ம். பால் அதிகமாக கறக்கிறதுக்கு நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுக்குறீங்களா, தீவனம் இந்த மாதிரி?
அதான் அந்த பீர் வேஸ்ட் போடுவோங்க.
ம், பீர் வேஸ்ட்டு,
பீர் வேஸ்ட் மாட்டு தீவனத்தோட அந்த பீர் வேஸ்ட் மட்டும் கலந்து போடுவோங்க, அவ்வளோதாங்க.
உருளைக்கிழங்குலாம் கொடுக்குறாங்களே.
உருளைக்கிழங்கு போட்டுருந்துங்க. இப்போ நம்மளது பசுந்தீவனம் நிறையா இருக்குன்னா உருளைக்கிழங்கு போகல, இதே சரியாக இருக்குங்க.
சரிங்க சரி சரிங்க சரிங்கண்ணா. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ரைட்டுங்க, சரி தேங்க்யூங்க.
Thank you. உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
Nine double zero three triple five double three ஜீரோங்க.
ம் சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
Thank you. Hi friends, இன்றைக்கி வந்து அண்ணனோட மாட்டு மாட்டு பண்ணையை பற்றி நம்ம பார்த்தோம். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மோட்ரு இதுலேயே கொடுத்துறாங்க,
ஆமாங்க
இதே தள்ளிட்டு போய்க்கலாம். ம் ம் ம்
ஆமாங்க, ட்ராலி ட்ரக் எங்கே வேணால் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
இது கறந்தது போக நீங்க கையிலேயே கறந்துருவீங்களாண்ணா?
ஆமாம், கையில் கறப்பேங்க.
அது எப்படி, எதனால நீங்க கையில கறக்குறீங்க?
இல்லை சுத்தமாக கொஞ்சம் நின்றுக்குங்க பால்.
ஆ.
இது கையில் கறந்துட்டு இருக்கிற பால் சுத்தமாக வந்துட்டு மடி ஐட்டம் வராது.
ஓ, அதனால.
அதனால் கையில் கறந்துடுறேங்க.
ஆ.
ஒரு டம்ளர் அளவுக்கு வருங்க கையில்.
ஓ, இந்த மிஷின் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்களாண்ணா?
ஆ ச சரிங்க. ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒரு அறுபது டு எழுபது லிட்டர் கறந்துடலாம்.
ஓ, கறந்து சொசைட்டி தான் ஊத்துறீங்களா?
ஆமாங்க, ஆவின்னு சூப்பருங்க.
தீவனம் மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் இல்லைங்க, இப்போ மசால் தட்டு கம்மந்தட்டுங்க.
ஓ, சரிங்க.